உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டம் எண்பது வயது மூதாட்டி கண் புறநோயால் அவதி. உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய உத்தரவிட்டு நடவடிக்கை எடுத்த கோவை மாவட்ட ஆட்சியர். உங்களைத் தேடி உங்கள் ஊரில் தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தப்படும் இந்த திட்டம் மாநிலம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இந்த திட்டத்தில் அரசு அதிகாரிகள் கிராமங்களுக்கு சென்று பொதுமக்களின் குறைகளை நேரடியாக கேட்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை உடனுக்குடன் வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் கோவை மாவட்டம் சூலூர் பகுதியில் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் நிகழ்ச்சியின் போது எண்பது வயது லட்சுமி என்னும் மூதாட்டிக்கு கண்ணில் கண்புரை நோய் இருப்பதை அறிந்து உடனடியாக மருத்துவ உதவியும் அறுவை சிகிச்சை செய்ய கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் மருத்துவர்களுக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து மாநிலத்தில் முதல் முறையாக கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னெடுப்பில் பொது சுகாதார மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை, மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கமும் இணைந்து கோவை மாவட்டத்தில் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் தற்பொழுது வரை தொண்டாமுத்தூர், நெகமம், காரமடை, சர்க்கார் சாமகுளம், சுல்தான்பேட்டை, வால்பாறை, பெரியநாயக்கன் பாளையம், அன்னூர் ஆகிய பகுதிகளில் பத்தொன்பது சிறப்பு கண் பரிசோதனை முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளது. இதில் கோவை சூலூர் பகுதியில் நடைபெற்ற உங்களை தேடி உங்கள் ஊர் நிகழ்ச்சியின் போது கருமத்தம்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தபோது அங்கு கருமத்தம்பட்டி பகுதியைச் சேர்ந்த எண்பது வயதான லட்சுமி என்ற மூதாட்டி கண்ணில் கண்புரை நோய் இருப்பதை அறிந்து உடனடியாக மருத்துவ உதவியும் அறுவை சிகிச்சையும் செய்யவும் மருத்துவர்களுக்கு உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து கருமத்தம்பட்டி வட்டார மருத்துவ அலுவலர் உடனடியாக மூதாட்டி லட்சுமி அறுவை சிகிச்சைக்கு வேண்டி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்து கண்புரை சிகி நீ கண்புரை நீக்கி சிகிச்சைக்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். முன்னதாக கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு முதியோர்களுக்கான கண்புரை கண்டறியும் முகாமினை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்து தற்போது வரை பத்தொன்பது முகாம்கள் மாவட்டம் முழுவதும் நடத்தப்பட்டுள்ளது. இதில் நாலாயிரத்தி பதினோரு நபர்கள் கண்டறியப்பட்டு இருநூற்றி முப்பத்தாறு நபர்கள் கண்புரை நோய் இருப்பதை கண்டறியப்பட்டது. அவர்களில் நூற்றி அறுபத்தெட்டு நபர்களுக்கு உடனடியாக அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. நூற்றி ஐம்பத்தி நாலு நபர்கள் இரத்த அழுத்தமும் நூற்றி மூன்று நபர்கள் சர்க்கரை நோயும் கண்டறியப்பட்டுள்ளது. ஐம்பது நபர்களுக்கு இரண்டுமே உள்ளதாகவும் கண்டறியப்பட்டு அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள், மருத்துவ ஆலோசனைகளும் வழங்கப்பட்டுள்ளது. கண்புரை நோய் என்பது கண்களில் ஏற்படும் ஒரு நோயாகும். இது பார்வை திறனை பெரிதும் பாதிக்கக்கூடியதாகவும் வாழ்க்கை தரத்தை குறைக்கக்கூடியதாகவும் உள்ளது. ஆனால் இது முழுமையாக சிகிச்சை அளிக்கப்பட்டால் குணப்படுத்தக்கூடிய ஒரு நோயாகும். கண்புரை நோய் குணப்படுத்தக்கூடியது என்பதை கருத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த நோயை விரைவாக கண்டறிந்து சிகிச்சை அளிக்க வேண்டிய அவசியத்தை உணர்ந்து அதனை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள முடிவு செய்தார். இச்சிறப்பு கண்புரை பலனின் வாழ்க்கை ஒளியும் நம்பிக்கையும் கொண்டு வந்துள்ளது. இந்த முகாமின் வாயிலாக பொருளாதார ரீதியாக பின்தங்கிய முதியவர்கள் மற்றும் கண்புற நோயால் பாதிக்கப்பட்ட அன்றாட வாழ்வில் செயல்களை செயல்களை மேற்கொள்ள முடியாமல் இருந்தவர்களுக்கு மிகுந்த நன்மை கிடைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.